தோசை லவர்லாம் ஃபஸ்ட்டு ஒரு லைக்கை போடுங்கப்பா. யார் யாருக்கெல்லாம் தோசை பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் ஒரு தோசையை சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் 2 வெங்காயம், 2 தக்காளி, 5-6 பூண்டு, காரத்துக்கு ஏற்றது மாதிரி 2 பச்சை மிளகா, 4 காஞ்ச மிளகா, அரை கப்பு பொட்டு கடலைங்க, 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க எல்லாத்தையுமே. அதையெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கல் உப்பு போட்டு ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி நைஸாக எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு சீஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாக நம்ம கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு கால் வாசி தாங்க எடுத்திருக்கேன். கால் வாசி சீஸ் எடுத்து நல்லா துருகி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோசை மாவு எடுத்து அது தோசை வார்த்துடலாம். எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த மாதிரி ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு சீஸ் துருகி வச்சுருக்கோம்ல, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயில் ஊற்றுறதுக்கு பதிலாக நெய் ஊற்றி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் ஊற்றிட்டு இது மேலே பெப்பர் கொஞ்சம், அதுக்கப்புறம் இட்லி மிளகாய் பொடி இருக்குல்ல, அது ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், அந்த சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகியிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான தோசை தயாராகிடுச்சு. இது அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, சீஸ் எல்லாமே இந்த பெப்பர், இந்த சில்லி பவுடரோட எவ்வளோ அழகாக, எவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சீஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த தோசை ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.